யாழ்ப்பாண மாவட்டத்திலே 64,000 பேர் வரை பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கனுடைய பணிப்புரைக்கு அமைவாக யாழ்ப்பாண மாவட்டத்தின் இடர் நிலைமை மற்றும் எதிர்கால இடர் தணிப்பு நடவடிக்கைகள் தொடர்பில்
பாம்பு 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 குட்டி பாம்பு வந்து அங்கதான் ஏறுது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வந்த மழை இன்று சற்று மிதமான மழையாக மாறக்கூடும்.
ஆத்தி ஆட்டி ஓடுறன்னு தெரியாம கிடக்குங்க. எல்லாம் ஈரம், துணி சகலது ஈரம். எடுத்து அரைவாசி மேலே வச்சிருக்கு.
அத்துமீறி கட்டப்பட்ட கட்டிடங்களை நாங்கள் சட்ட ரீதியாக கட்டுவதற்குரிய நடவடிக்கை நாங்கள் எடுக்கணும். நாங்கள் நெடுக நெடுக நாங்கள்
Flood situation in our district, and this is the time we have to take action immediately after the flood.
வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள தாளமுக்கம் காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக நிலவி வருகின்றது. இதன் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே 64,000 பேர் வரை பாதிக்கப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தினை பொறுத்தவரையிலே பல பேருந்து சேவைகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. அதுபோல பல அரச நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. ஏனைய பகுதிகளிலெல்லாம் வெள்ளம் வழிந்தோட முடியாமல் தேங்கி நிற்பதை காணக்கூடிய இருக்கின்றது. போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. சில இடங்களுக்கு படகு சேவை மூலம்தான் போய் வரக்கூடிய நிலைமையும் யாழ்ப்பாணத்தில் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இப்போ இதெல்லாம் நாங்கள் இப்போ உயர்த்தி எடுத்திருக்கிறோம்.
வெள்ளத்தோடு முதலைகள் மற்றும் விஷ ஜந்துக்கள் என்பன அடித்து வரப்படுவதாக பொதுமக்கள் தங்களுடைய பயத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள்.
ஐயா, அந்த மீனை காண மீன்கள்
பாம்பு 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 குட்டி பாம்பு வந்து அங்கதான் ஏறுது.
அது மண்ணெண்ணெய்.
இன்று மாலை கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இதுவரை 19,560 குடும்பங்களைச் சேர்ந்த 64,621 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2,113 குடும்பங்களைச் சேர்ந்த 7,271 பேர் 71 பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் 3 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதோடு 17 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன.
ஒரு கச்சா ரோட்டில் அதுக்கிற ஆத்தி டெய்லா இங்க இந்த கோப்பி புத்தகங்களை பாருங்க, ஓடம் ஆத்தி ஆட்டி ஓடுறன்னு தெரியாம கிடக்குங்க. எல்லாம் ஈரம், துணி சகலது ஈரம். எடுத்து அரைவாசி மேலே வச்சிருக்கு. அதுக்கே வழி இல்லாங்க. ஃபேன்ல இருந்து சகலது இந்த ஷோகேஸ் ஃபுல்லாக வாங்கிட்டு சரியான கஷ்டமா இருக்கு. இந்த தண்ணியை அகற்றித்தாங்க வாராக்கள் அதைத்தான் செய்யுங்க. வருஷம் வருஷம் உதத்தான் திரும்ப திரும்ப காய்ச்சோண்டு இருக்கலாம். காய்ச்ச மாதிரி பிரயோஜனம் இல்லாம இருக்குது. காரணம் வந்து தண்ணியை நகர்த்துங்க. இங்கே பாருங்க மக்கள், அங்கே முன்னாலே ஒரு சித்தவர் நடந்தது, முன்னுக்கு ஒரு சித்தவர் நடந்தது. அந்த வீட்டை சித்தவர் ஆக்களே இல்லைன்னு சரியான கஷ்டமா இருக்குது.
தொழில் இல்லை, இப்போ ஒரு கிழமையா தொழிலே இல்லை. ஜனம் வந்தாலும் தைக்கிறாரு, ஜனம் வந்தாலும் தைக்க மிஷின் கரண்ட் மின்சாரம் ஒன்று செய்யலாது, எல்லாம் கரட்டி விட்டு. என்ன அண்ணா இங்க வீட்டை போகிறீங்களா உள்ளுக்க? நல்லா தான் கிடக்கானே. அதில் இடம் பேந்திருக்கணும் நம்ம.
இந்த வீடெல்லாம் 2 அடிக்கு மேலே வெள்ளம் நிற்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆளுடைய முழங்கால் அளவுக்கு மேலே வெள்ளம் நிற்குது. யாழ்ப்பாணம் வெள்ள நிலைமை தொடர்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை விரிவுரையாளரும் வானிலை அவதானிப்பாளருமான நாகமுத்து பிரதீபராஜாவோடு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டிருக்கிறோம். அது தொடர்பான குரல் பதிவை தற்போது பார்க்கலாம்.
கடந்த 23ஆம் தேதி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாக்கிய காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வடமராட்சி கிழக்கிற்கு கிழக்காக 235 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கின்றது. இன்று 28ஆம் தேதி நண்பகல் 12 மணி அளவில் இது வடமராட்சி கிழக்கில் இருந்து கிழக்காக அமைவு பெற்றிருக்கின்றது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வந்த மழை இன்று சற்று மிதமான மழையாக மாறக்கூடும். ஆனால் மீண்டும் நாளையும் நாளை மறுதினமும் மற்றும் கிழக்கு மாகாணங்களுடைய பல பகுதிகளுக்கும் சற்று கனமான மழை முதல் மிக கனமழை வரை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் காணப்படுகின்றது. நேற்று மாலை ஆரம்பித்த காற்று வேகமான வீசுகை எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடரும் என இன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடையிடையே மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த இடைவெளி கடந்த 26, 27ஆம் தேதியில் கிடைத்த கனமழை வெள்ள நீர் வடிந்தோடுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது.
வீடுகளுக்கு வெள்ளம் வந்திருக்கா இல்லையான்னு சொல்லி கிராம சேவை தான் வந்து பார்ப்பினோம். இது வந்து கிராம சேவை அலுவலகம். கிராம சேவை அலுவலகமே வெள்ளத்தில் மூழ்கிட்டு. இதுவும் ஒரு அரசு அலுவலகம் பாருங்க. அதுக்குள்ளேயும் தண்ணி போயிட்டு உள்ளே போய் பார்ப்போம்.
சமைக்கல. நான் கேட்டு தான் போயிருக்கோம்.
வீடுகளுக்கு வெள்ளம் வந்திருக்கா இல்லையான்னு சொல்லி கிராம சேவை தான் வந்து பார்ப்பினோம். இது வந்து கிராம சேவை அலுவலகம். கிராம சேவை அலுவலகமே வெள்ளத்தில் மூழ்கிட்டு. இதுவும் ஒரு அரசு அலுவலகம் பாருங்க. அதுக்குள்ளேயும் தண்ணி போயிட்டு உள்ளே போய் பார்ப்போம்.
சமைக்கல. நான் கேட்டு தான் போயிருக்கோம்.
இங்கே ஒரு வீட்டையும் வெள்ளம் வந்துட்டு அந்த நாயில் எல்லாத்தையும் மேசையில் ஏற்றி விட்டுட்டு ஆக்கள் நினைக்கிறேன் முகாம்களுக்கு போயிட்டு நம்மளுக்கு.
வடக்கு மாகாணத்தில் வெள்ளம் வடிந்தோட முடியாமல் வாய்க்கால்களை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டடங்களை இடித்து அகற்றுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் பணிப்புரை விடுத்துள்ளார். இது தொடர்பாக பேசிக்கொண்டிருக்காமல் உடனடியாக களத்தில் இறங்குமாறும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
தண்ணி வரைக்கும் குறை சொல்றதும் அவர்கள் தான் குறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதை நாங்கள் சட்ட ரீதியாக ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அந்த அத்துமீறி கட்டப்பட்ட கட்டிடங்களை நாங்கள் சட்ட ரீதியாக கட்டுவதற்குரிய நடவடிக்கை நாங்கள் எடுக்கணும். நாங்கள் நெடுக நெடுக நாங்கள் சொல்றோம், ஆனால் செய்ய இல்லை. கட்டாயம் அடுத்த வருஷம் இந்த இது நடவடிக்கையை எடுத்து அந்த சட்ட மீறி கட்டப்பட்ட கட்டடங்கள் எல்லாத்தையும் உடைக்கணும்.
ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கனுடைய பணிப்புரைக்கு அமைவாக யாழ்ப்பாண மாவட்டத்தின் இடர் நிலைமை மற்றும் எதிர்கால இடர் தணிப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராயும் விசேட கூட்டம் ஒன்று இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
Area is also lowland area. So here also land filling is urgent. So then only they can serve.
සියලුම ප්‍රාදේශීය මහලේකම් කාර්යාල සහ ග්‍රාම සේවක කාර්යාල.
To a certain extent now the situation is okay. Anyhow, the land filling, this is also the people are residing in the low elevation point. Anyhow, this is the land filling is the suitable solution to solve this issue. I think around 27 families need to go the landfill.
This is the Kaliyaru river-based flood prone area in divisional DS division Velana.
That's why otherwise that's a long-term issue.
Yeah.
Yeah.
Reserve the reservation. Local resources and the manpower and authority from local officers or our institute.
Yeah.
So you all can revisit all these requirements in this within.
Yes. Sitting in the exam in the Madras in the safety centers. I think that the exam will be commenced in the 4th of August.
Fourth, I heard that they have decided that.
Yes, yes.
So Commissioner Secretary from Kilinochchi is there, connecting online. If you have anything, just let us know. Yes. There's no
So thank you very much for your continuous support and assistance for whenever needed, you immediately attending this help. And also I want to thank all the government and the Chief Secretary, government and divisional secretaries and heads of departments. You all are involved in very, very much interested to mitigate this flood situation in our district. And this is the time we have to take action immediately after the flood. We have to identify some places to how to mitigate in the future. So that's why we have to plan out some projects in the future. So that's a very much important.
நிறைவுக்கு கொண்டு வருகின்றார்கள். நன்றி.
யாழ் மாவட்டத்தின் இடர் நிலைமை மற்றும் எதிர்கால இடர் தணிப்பு தொடர்பாக ஆராயப்பட்ட இந்த கூட்டத்திலே இடர் நிலைமைகள் தொடர்பில் பிரதேச செயலாளர்களால் சுட்டிக்காட்டப்பட்டது. தமது பிரதேசத்தில் அதிகூடிய பாதிப்பு ஏற்பட்ட இடங்கள் தொடர்பில் சுட்டிக்காட்டிய பிரதேச செயலாளர்கள் எதிர்காலத்தில் அங்கு மேற்கொள்ள வேண்டிய வெள்ள தணிப்பு நடவடிக்கைகளுக்கான நிதி ஒதுக்கீட்டு கோரிக்கைகளையும் விடுத்தனர். குறிப்பாக இடர் காரணமாக இடம்பெயர்ந்து நலன்புரி நிலையங்களில் தங்கியுள்ள மக்களுக்கு மாத்திரமே சமைத்த உணவு உள்ளிட்ட நிவாரணங்கள் வழங்கக்கூடியதாக இருப்பதாகவும், உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வீடுகளில் தங்கியிருக்கிறவர்களுக்கும் அவ்வாறான உதவிகள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இதன்போது பிரதேச செயலாளர்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் பல இடங்களில் ஆபத்தான மரங்களை அகற்றுவதற்கு மரக்கூட்டுத்தாபனத்தின் ஒத்துழைப்பு போதிய அளவு தேவையாக இருப்பதாக வடக்கு மாகாண ஆளுநர் இங்கு குறிப்பிட்டார். மேலும் தீவு பகுதிகளுக்கான மின்சாரத்துக்குரிய எரிபொருளை விரைந்து வழங்குவதற்கு கடற்படையினரின் ஒத்துழைப்பை ஆளுநர் கோரியிருக்கின்றார். மேலும் கடற்படையினர் அதற்கு சாதகமான பதிலையும் வழங்கியிருக்கின்றார்கள்.
යනවා කියලා.
ஆ?